Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ செந்தில் பாண்டியன் கிட்ட போயிட்டு, அப்பா நானும் மீனாவும் வேலை விஷயமா சென்னைக்கு போயிட்டு வரோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, டேய் என்னடா திடீர்னு வந்து இன்னைக்கு நானும் மீனாவும் சென்னைக்கு போகணும்னு சொல்கிற, கடையில் இருக்கிற வேலையெல்லாம் யார் பார்ப்பாங்க, ஏகப்பட்ட வேலை இருக்குடா, இன்னும் டெலிவரியே கொடுக்க வேண்டிய பாக்ஸ் எல்லாம் இவ்வளோ இருக்கு, நீ என்ன திடீர்னு சென்னைக்கு போகணும்னு சொல்கிற, அதெல்லாம் வேணாம், போயிட்டு வேலை பாருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் இந்த விஷயத்தை மீனா கிட்ட சொன்னதுமே மீனா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இதை பார்த்து கோமதி பாண்டியன் கிட்ட போயிட்டு, எங்க செந்திலும் மீனாவும் ஏதோ வேலை விஷயமா தானே போறாங்க, அமுச்சு விடுங்க போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் செந்தில் கிட்ட போயிட்டு, சரிடா செந்தில், நீயும் மீனாவும் சென்னைக்கு போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ மீனா கோமதி கிட்ட போயிட்டு, அத்தை ரொம்பவே thanks அத்தை, எங்களுக்காக நீங்க மாமா கிட்ட பேசுனீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோமதி மீனாவும் ஜாலியா சிரிச்சு பேசுன்ட்டு தங்கமயில் பார்த்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.